Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். போன கிளாஸில் பாமினி விஜயநகர பேரரசு வீடியோவை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களும் பாண்டியரும், அதாவது பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசர்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள், பிற்கால சோழரும் பாண்டியரும், பிற்கால சோழரும் ஓகேங்களா பாண்டியரும். அது பார்த்தீங்கன்னா ஒன்று, பிற்கால சோழர் தோற்றத்திற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் ஒன்று வேளாண்மை விரிவாக்கம். அவற்றில் ஒன்று வேளாண்மை விரிவாக்கம். பாண்டிய நாட்டில் எந்த பகுதியில் இருந்து மலபார் கடற்கரை பகுதிக்கு தானியங்களும் பருத்தியும் பருத்தி துணிகளும் ஏற்றுமதி செய்யப்பட்டன? திருநெல்வேலியிலிருந்து. எங்கிருந்து? திருநெல்வேலியிலிருந்து. முத்திரையார்களிடமிருந்து காவிரி ஆற்றின் கழிமுகங்களை வென்றவர் விஜயாலய சோழன். விஜயாலய சோழன். தஞ்சாவூர் நகரை கட்டமைத்தவர். தஞ்சாவூர் நகரை கட்டமைத்தவர் விஜயாலய சோழன். விஜயாலய சோழன் அரசை நிறுவிய ஆண்டு பொது ஆண்டு 859. பொது ஆண்டு 859. அடுத்து பாருங்க, விஜயாலயனுக்கு பின்வந்த சோழ அரசர்கள் தாங்கள் சங்க காலத்தில் புகழ்பெற்ற எந்த அரசின் மரபில் வந்தவர்கள்? கரிகாலன். எந்த அரசு? கரிகாலன் அரசு. சோழ நாட்டின் எல்லையை விரிவுபடுத்தியவர் பராந்தக சோழன். சோழர்களின் ஆட்சி முறையை அடித்தளம் விரிவாக்கியவர் பராந்தக சோழன். யாருடைய ஆட்சி காலத்தில் சைவம் வைணவம் தொகுத்து முறைப்படுத்தப்பட்டது? சோழர்களுடைய ஆட்சி காலம். சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் கம்பராமாயணம், கலிங்கத்து பரணி, குலோத்துங்க சோழன், பிள்ளைத்தமிழ், மூவருலா. இது எல்லாமே சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள். சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கண நூல்கள். இலக்கண நூல்கள் என்னன்னு பாருங்க, நன்னூல், நேமிநாதம், வீரசோழியம். இது மூணும் இலக்கண நூல்கள். அடுத்து பாருங்க, காவிரி படுக்கையில் இருந்த சோழ அரசினின் மையப்பகுதி சோழ மண்டலம் எனப்படுகிறது. சோழ மண்டலம் எனப்படுகிறது. அடுத்து பாருங்க 13. அடுத்தது 13, சோழர் காலத்தில் உள்நாட்டில் வணிகம் செய்தவர்களை எவ்வாறு அழைக்கப்பட்டன? சோழர் காலத்தில் உள்ள வணிகம் செய்பவர்களை, உள்நாட்டு வணிகம் செய்பவர்களை எவ்வாறு அழைக்கப்பட்டன?
மணி கிராமத்தார். சோழர் காலத்தில் வணிக குழுவின் தலைமையகம் எங்கு இயங்கியது? கர்நாடகா. கர்நாடகாவில் ஐகோல் அப்படிங்கிற இடத்துல. சோழ மண்டலம் என்ற சொல் ஐரோப்பியர் எவ்வாறு அழைத்தனர்? கோர மண்டலம். யாருடைய ஆட்சி காலத்தில் இலங்கையின் வடகிழக்கு பகுதி சோழர்களை நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது? முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜன். அடுத்து பாருங்க, சோழர் இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளை கட்டுப்படுத்த அவற்றை எவ்வாறு அழைத்தனர்? மும்முடி சோழ மண்டலம். சோழ அரசர்களில் மிகவும் போற்றப்படுபவர் முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜன். அடுத்து பாருங்க, சிவ தேவாலய என்ற கோயிலை கட்டியவர் முதலாம் ராஜராஜன். சிவ தேவாலயா என்ற சொல்லின் பொருள் சிவாலயம். ராஜராஜன் மகாதிட்டா என்ற இடத்தில் கட்டப்பட்ட கோயில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ராஜ ராஜேஸ்வரம். ராஜ ராஜேஸ்வரம். முதலாம் ராஜராஜன் ராஜேந்திரன் இருவரும் இணைந்து எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? 2 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். முதலாம் ராஜேந்திரனுடைய அரசு பொறுப்பேற்ற ஆண்டு, முதலாம் ராஜேந்திரன் அரசு பொறுப்பேற்ற ஆண்டு 1023. 1023. அடுத்து பாருங்க, 24வது கொஸ்டின். வட இந்தியாவில் கிடைத்த வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் என்ற கோவிலை கட்டியவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். கடாரம் கொண்டான், கடாரம் கொண்டான் என்ற பட்டம் சூட்டி கொண்டவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் கடல் வழி படையெடுப்பு ஸ்ரீ விஜய அரசு வரை விரிவடைந்தன. சாளுக்கியர்களின் தலைநகர் கல்யாணி. கும்பகோணத்தில் தாராசுரம் கோயிலில் உள்ள துவாரபாகன் சிலை எங்கு இருந்து கொண்டு வரப்பட்டது? கல்யாணி. இப்போ கும்பகோணத்தில் உள்ள தாராசுரம் கோயிலில் உள்ள துவாரபாலகர் சிலை எங்கிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா அந்த சிலை கல்யாணியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. மேலை சாளுக்கிய அரசின் மீது முதலாம் ராஜராஜன் போர் தொடுத்த ஆண்டு 1003. மேலை சாளுக்கிய அரசரின் மீது முதலாம் ராஜேந்திரன் போர் தொடுத்த ஆண்டு 1009. 1009. ராஜேந்திரன் முடிசூட்டு கொண்ட பட்டங்கள்: முடி கொண்ட சோழன், கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்ட சோழன், பண்டித சோழன். பண்டித சோழன்.
முடிகொண்ட சோழன், கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்ட சோழன், பண்டித சோழன். 32. சோழ அரசின் நிர்வாகம் எவற்றை அடிப்படையாக கொண்டிருந்தது? மரபு வழிபட்ட முடியாட்சி. மரபு வழிபட்ட முடியாட்சி. பிற்காலத்தில் சக்கரவர்த்தி, அதாவது பார்த்தீங்கன்னா பேரரசர், திருப்புவன சக்கரவர்த்தி, மூன்று உலகங்களுக்கும் பேரரசர் என்ற பட்டங்களை சோழ அரசர்கள் சூட்டி கொண்டனர். அரசராக பட்டம் சூட்டும் விழாவின் போது அவரது பெயரும் பின்பு எந்த சொல்லை பின்னோட்டாக சேர்க்கப்படும் நடைமுறையில் இருந்தது? தேவன் அப்படிங்கிற வார்த்தையை நடைமுறையில் இருந்தது. அடுத்து பாருங்க 35வது கொஷின். சோழ அரசர்கள் தங்கள் ஆன்மீக வழிபாட்டை அல்லது ராஜகுருவாக யாரை நியமித்தனர்? பிராமணர்கள். முதலாம் ராஜராஜன் ராஜேந்திரனின் ராஜகுருக்கள் சிவன், சர்வ சிவன். பிராமணர்களுக்கு எவற்றை இறையிலிருந்து அளித்தன? பிரம்ம தேயம். சதுர்வேதி மங்கலம் என்ற பொருள் பெரும் நிலப்பரப்புகள். சதுர்வேதி மங்கலம் என்ற பெரும் நிலப்பரப்புகள். படை வீரர்களுக்கு எந்த உரிமை வழங்கப்பட்டது? படை பற்று. தலைநகரில் படை முகாமிட்டிருந்த இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டன? படை வீடு. புறக்காவல் படைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? நிலை படைகள். படைப்பிரிவின் தலைவர் நாயக்கர் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? படை முதலி. படை முதலி. படை தளபதி, சேனாதிபதி, தண்டநாயக்கர் என்று அழைக்கப்பட்டன. படை தளபதி யார் என்ன அழைக்கிறாங்க? சேனாதிபதி, தண்டநாயக்கன் என்று அழைக்கப்பட்டன. கிராமப்புறங்களில் வேளாண்மை குடியிருப்புகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஊரு. அந்த ஊர்களின் நில உடைமையாளர்கள், ஊரின் பிரதிநிதிகள் ஊரார் என அழைக்கப்பட்டன. ஊரார் என அழைக்கப்பட்டன. முதலாம் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் மாமல்லபுரம் எந்த குழுவால் நிறுவப்பட்டது? மாநகரம். முதலாம் ராஜேந்திரன் எந்த நதியை கடந்து முதலாம் ராஜேந்திரன் எந்த நதியை கடந்த பின்பு தனது படையை தளபதியிடம் ஒப்படைத்துவிட்டு நாடு திரும்பினார்? கோதாவரி நதி. சுங்கம் சவித்த சோழன் என அழைக்கப்பட்டவர். சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்பட்டவர் முதலாம் குலோத்துங்க சோழன். சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்பட்டவர் முதலாம் குலோத்துங்க சோழன். வேளாண் வகை கிராமங்களில் வைத்திருப்பவர்களின் மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டன? நாட்டார். நாட்டார்களுக்கு மரியாதை செலுத்தும் நோக்கில் ஆளுடையான், அரையான், கிழவன் போன்ற பட்டங்கள் அளிக்கப்பட்டன. போன்ற பட்டங்கள் அளிக்கப்பட்டன.
அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் கல்வெட்டு. உத்திர மேரூர் கல்வெட்டு காணப்படும் இடம் காஞ்சிபுரம். காணப்படும் இடம் காஞ்சிபுரம். உத்தரமேரூர் கல்வெட்டு பொது ஆண்டுக்கு முன்பு 1919 921 வரை. சோழர் கால உள்ளாட்சி தேர்தல் முறை பற்றி கூறும் கல்வெட்டு. சோழர் கால உள்ளாட்சி தேர்தல் முறை பற்றி கூறும் கல்வெட்டு உத்தரமேரூர் கல்வெட்டு. உத்திர மேரூர் கல்வெட்டு இது காஞ்சிபுரத்தில் உள்ளது. பாருங்க, தேர்தலில் உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் முறை. கிராமம் 30 பிரிவுகளாக பிரிக்கப்படாத ஆண்கள் மட்டும் போட்டியிட முடியும். வயது 35லிருந்து 75 வரை. வயது 35லிருந்து 75 வரை. அடுத்து பாருங்க 53. சோழர் கால கட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வளர்ச்சியில் ஒன்று வேளாண்மை விரிவாக்கம். வேளாண்மை விரிவாக்கம். நில வருவாய் நிர்வாகத்திற்கான தனியாக ஒரு துறை நிறுவக்கப்பட்டது. அவற்றின் பெயர் புரவு வரி திணைக்களம். அதன் தலைவர் புரவு வரி திணைக்கள நாயகம். சோழ அரசர்களின் நிலத்தில் உள்ள நிலங்களை வகைப்படுத்தின முதலாம் ராஜராஜன் 1001, முதலாம் குலோத்துங்கன் 1086, மூன்றாம் குலோத்துங்கன் 1226. நில அளவீடு பணியில் ஈடுபட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? நாடு வகை செய்கிற. குடிமை வரி. குடிமை வரி என்றால் என்ன? நிலத்தை குத்தகைக்கு பெற்று வேளாண்மை செய்பவர்கள் அரசுக்கு நில உடைமையாளர்கள் இருக்கும் செலுத்தும் வரி. அரசருக்கு உள்ளூர் தலைவர்களுக்கும் ஒப்படி என்ற வரியை வசூலித்தன. ஒப்படி என்ற வரியை வசூலித்தன. அடுத்து பாருங்க 59. விளைபொருளாக செலுத்தப்பட்ட வரி எவ்வாறு அழைக்கப்பட்டன? இறை கட்டின நெல். இறை கட்டின நெல். வரியாக வசூலிக்கப்பட்ட நெல் எந்த அலகின் அடிப்படையில் வசூலிக்கப்பட்டது? களம். ஒரு களம் என்பது 28 கிலோ. ஒரு களம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஒரு களம் என்பது 28 கிலோ ஆகும். ஒரு களம் என்பது 28 கிலோ ஆகும். வரி வசூலை முறைப்படுத்தியவர் முதலாம் ராஜராஜன். ஒரு வேலி 6.5 ஏக்கர் நிலத்திற்கு 100 களம் வசூலிக்கப்பட்டது.
ஜலமாய ஜெயஸ்தம்மம் என்ற ஏரியை கட்டியவர் முதலாம் ராஜேந்திரன். அவற்றின் பொருள் நீரில் கிடைத்த வெற்றியின் நினைவாக எழுப்பிய தூண். எங்கள் மக்கள் அதனை கண்டு பயப்படாதவர்கள், ஆனால் அதனை அவர்களால் விரிவாக்க இயலாது, அது போன்ற ஒன்றை அவர்களால் கட்டவும் முடியாது என்று கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி அரேபிய வரலாற்று அறிஞர் யார் கூறினார்னா அல்பெர்னி. ஊருக்கு பொதுவான குளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஊருக்கு பொதுவான குளம் எங்கள் குளம். ஊருக்கு பொதுவான குளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா எங்கள் குளம். அடுத்து பாருங்க 65. சோழர் காலத்தில் கிராம சபைகள் பாசன குளங்களை பழுது பார்க்க வசூலிக்கப்படும் வரி ஏரி ஆயம். பிரம்மதேய குடியிருப்புகளில் ஊர் தகுதி நிலையிலிருந்து நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பிரம்மதேய கிழவர். நிலக்கொடை அளிக்கப்பட்ட கோயில் எவ்வாறு அழைக்கப்பட்டன? தேவதானம். பிராமணர்களின் நிலங்களில் உலகுடி என்ற குத்தகைக்காரர்கள் வேலைகளை மேற்கொண்டனர். அடுத்து பாருங்க 69. சிவபாத சேகரன் என அழைக்கப்பட்டவர் முதலாம் ராஜராஜன். சிவபாத சேகரன் என்ற சொல்லின் பொருள் சிவனுடைய பாதங்களை இறுக பற்றியவர். சிவனுடைய பாதங்களை இறுக பற்றியவர். வைணவராக ராமானுஜம் நாட்டை விட்டு வெளியேறிய முக்கிய காரணம் சோழர்கள். யாரு? சோழர்கள். வைணவரான ராமானுஜம் நாட்டை விட்டு வெளியேற எங்கு சென்றார்? கர்நாடகாவில் உள்ள மேல்கோட்டை. கர்நாடகாவில் உள்ள மேல்கோட்டை. சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை நூல் சிவஞான போதம். சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை நூல் சிவஞான போதம். சிவஞான போதம் யாரால் இயற்றப்பட்டது? மெய்கண்டார். சிவஞான போதம் யாரால் இயற்றப்பட்டது? மெய்கண்டார். அசுரர்களை மூன்று மாய நகரங்களை அழித்தவராக புராணங்களில் கூறப்படுவது நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. அடுத்து பாருங்க 76வது கொஸ்டின். பாடல்களை பாடுவோர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பாடல்களை பாடுவோர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? விண்ணப்பம் செய்வோர். எண்ணெய் ஆட்டுபவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சங்கர பாடியர்.
சங்கர பாடியர். சோழகங்கம் என்ற ஏரியை உருவாக்கியவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். சோழகங்கம் என்ற ஏரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜல தம்மம். ஜல தம்மம். சோழ அரசர்கள் முடிசூட்ட இடம் கங்கை கொண்ட சோழபுரம். தஞ்சை பெரிய கோவிலில் கருவறை மீது அமைக்கப்பட்ட விமானம் எத்தனை டன் எடை கொண்டது? 80 டன் எடை கொண்டது. தாராசுரம் கோயிலை கட்டியவர் இரண்டாம் ராஜராஜன். இரண்டாம் ராஜராஜன். தாராசுரம் கோவிலை கட்டியவர் இரண்டாம் ராஜராஜன். பெரிய புராண நிகழ்வுகள் குடும்பங்களாக எங்கு செதுக்கப்பட்டு உள்ளன? தாராசுரம் கோயில். தாராசுரம் கோயில். நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரின் கதையை சித்தரிக்கும் ஓவியம் எங்கு உள்ளது? தாராசுரம். தாராசுரம். அடுத்து பாருங்க, 85. வஞ்சியர் வளஞ்சியர் குழு வெட்டிய ஐநூற்றுவர் போரெரி என்ற பாசன ஏரி எங்குள்ளது? புதுக்கோட்டையில் உள்ளது. தென்னார்காடு பகுதியில் உள்ள எண்ணாயிரத்தில் வேத கல்லூரியை நிறுவியவர் முதலாம் ராஜேந்திரன். கெடா தற்போது எங்கு உள்ளது? மலேசியாவில் உள்ளது. கெடா தற்போது எங்குள்ளது? மலேசியாவில் உள்ளது. அடுத்து பாருங்க, 88. சோழர்களின் தலைநகரமான கங்கை கொண்ட சோழபுரத்தை கைப்பற்றியவர் முதலாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியன். சோழர்களின் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தை கைப்பற்றியவர் முதலாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியன். ராஜகம்பீர ராஜ்யம் என அழைக்கப்பட்டவர் சம்புவராயக்கர். கடைசி சோழ அரசர் மூன்றாம் ராஜேந்திர சோழன். சோழர் காலத்தில் அரசர்களை புதைக்கப்படும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோயில்கள் அல்லது பள்ளிப்படை. மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்தவர் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடித்தவர் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். கடைசி சோழ அரசரான மூன்றாம் ராஜேந்திர சோழனை முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் எந்த ஆண்டு தோற்கடித்தார்? 1279. பாண்டியர்களின் முதல் தலைநகர் கொற்கை. ஓகேங்களா? பாண்டியர்களுடைய முதல் தலைநகர் கொற்கை. அடுத்து பாருங்க, பாண்டியர்களின் கல்வெட்டுக்களில் மதுரை எவ்வாறு குறிப்பிட்டன? மதுரா, மதுரா அல்லது மடிரா.
தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் மதுரையை எவ்வாறு குறிப்பிடுகிறது? கூடல். என்ன எவ்வாறு குறிப்பிடுகிறது? கூடல். பாண்டியர்களின் தலைநகரை கூடல் என குறிக்கப்பட்டிருக்கும் பத்துப்பாட்டு நூல் எது? பட்டினப்பாலை மதுரை காஞ்சி. ரெண்டு நூல் பட்டினப்பாலை மதுரை காஞ்சி தான் கூடல் என குறிப்பிடுகிறது. வேள்விக்குடி மானியம் யாருடைய காலத்தில் தோன்றியது? செஞ்சடையான். செஞ்சடையானுடைய காலத்தில். பாண்டிய நாட்டின் வட எல்லையாக இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாறு. பாண்டிய நாட்டைச் சேர்ந்த புலிமான் கோப்பை, புலிமான் கோப்பை என்ற கிராமம் அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு கூடல் என்ற சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறையனார் அகப்பொருளில் சங்கம் என்ற சொல் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சங்கம் என்றால் கழகம், அதாவது கலைக்கழகம். மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார், மதுரையைச் சேர்ந்தவர் ஆவார். மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனார் மதுரையைச் சேர்ந்தவர் ஆவார். களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர் பகுதியை மீட்டவர். அதை பார்த்தீங்கன்னா களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர் பகுதியை மீட்டவர் கடுங்கோன். போர் முறையில் சிறந்தவர் சேத்தான். சேரரை வென்றால் வானவன் என்ற பட்டத்தை பெற்றவர் சேத்தான். தொடக்க கால பாண்டிய அரசர்களில் சிறந்தவர் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் 642இல் ஏற்றார் கூறும் கல்வெட்டு வைகை ஆற்று கல்வெட்டு. வைகை ஆற்று கல்வெட்டு. சமணர்களை கழுவேற்றிய கூன்பாண்டியன் அரிகேசரி என்று அழைக்கப்பட்டார். அரிகேசரி என்று அழைக்கப்பட்டவர் கூன்பாண்டியன். அடுத்து பாருங்க, 109வது கொஸ்டின். அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர். சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். புகழ்பெற்ற வேள்விக்குடி நிலக்கொடை அளித்தவர் ஜதிலா பரந்தாங்க நெடுஞ்செழியன் முதலாம் வருகுணன். இலங்கைக்கு படையெடுத்த அங்கு தன் அதிகாரத்தை நிலைநிறுத்தியவர் ஓகேங்களா ஸ்ரீமாறன். அடுத்தது ஸ்ரீவல்லபன். அடுத்து பாருங்க, திருப்புறம்பியம் என்ற போரில் அபராஜித பல்லவ மன்னனை தோற்கடித்தவர் இரண்டாம் வருகுணன். சுந்தர சோழபுரம் என்ற வேளாண் குடியிருப்பு பகுதியை சுந்தர சோழ சதுர்வேதி மங்கலம் என்ற பெயர் மாற்றி இறையிலிருந்து பிராமணருக்கு வழங்கியவர் சடையவர்மன் ஸ்ரீ வல்லவன். சடையவர்மன் ஸ்ரீ வல்லவன்.
அடுத்து பாருங்க 144. பாண்டிய அரசர்கள் அரியணையில் இருந்தபடி கட்டளைகளை வாய்மொழி பிறப்பித்தவர்கள் திருமந்தி ஓலை. இருமுறை காயல் துறைமுகத்துக்கு வந்த பயணி மார்கோ போலோ. பாருங்க, 2 முறை 1288 ஒரு டைமு, 1293 ஒரு தடவை, 1288 ஒரு டைமு, 1293 ஒரு டைமு. அப்போ 2 டைம் வந்திருக்கிறாரு மார்கோ போலோ. இரண்டாம் பாண்டிய அரசரின் சிறப்புமிக்க ஆட்சியாளர் சுந்தர பாண்டியன். மதுரையில் வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கு இடையேயான நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் யாருடைய உதவியை நாடினார்? அலாவுதீன் கில்ஜி. மாலிக்காபூர் மதுரை மீது படையெடுத்த ஆண்டு 1311. மதுரையை ஆட்சி செய்த ஆளுநர் ஜலாலுதீன் ஆசன் ஜா டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்படாமல் மதுரை அரசாங்கத்தை தன்னுடைய அறிவித்து கொண்ட ஆண்டு 1335. டெல்லி சுல்தானிய அரசுக்கு கட்டுப்படாமல் தன்னை மதுரை அரசராக அறிவித்த கொண்ட சுல்தான் ஜலாலுதீன் ஆசன் ஷா. ஜலாலுதீன் ஆசன் ஷா. அடுத்து பாருங்க, பாண்டியர் அரண்மனையில் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பாண்டியருடைய அரண்மனை எவ்வாறு அழைக்கப்பட்டன? திருமாளிகை, மணப்பரணன், திருமாளிகை. பாண்டியர்கள் காலத்தில் முதன்மை அமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? உத்திர மந்திரி. அரசு தலைமைச் செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழுது மண்டலம், எழுத்து மண்டலம், எழுத்து மண்டலம். அப்போ அரசு தலைமைச் செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழுத்து மண்டபம். பாண்டிய மண்டலத்தில் இருந்து தனி சிறப்பான அரசியல் பிரிவு குலக்கீழ், குலக்கீழ். மதுரை நகரம் மடக்குலக்கீழ் மதுரை என்ற கல்வெட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. நில அளவீடுகள் இப்போது 14 முதல் 24 அடி நீளம் உள்ள கலிகளை பயன்படுத்தின. இரும்பு உலோக வேலை செய்பவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் தட்டார் காணி, தட்டார் காணி. அடுத்து பாருங்க 128. மரவேலை செய்பவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் தச்ச மானியம். கிராம நிர்வாகத்தை பற்றி கூறும் கல்வெட்டு 800ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மானூர் கல்வெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலியில் இருக்குது. அரசர்களுக்கு குறுநில மன்னர்களுக்கும் பாசன வசதிகளுடன் கூடிய குடியிருப்புகளை உருவாக்கிய மங்களம் சதுர்வேதி மங்கலம், மங்களம் சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் பிராமணர்களுக்கு வழங்கினர்.
பாண்டியனுக்கும் குதிரை இறக்குமதி செய்த துறைமுகம் எது? காயல் துறைமுகம். அதாவது தூத்துக்குடி துறைமுகத்துக்கு பேர் தான் காயல் துறைமுகம். பாண்டியனுக்கு குதிரை இறக்குமதி செய்வதற்காக நிறுவனம் யாரால் தொடங்கப்பட்டது? இஸ்லாம் ஜமாலுதீன். இஸ்லாம் ஜமாலுதீன். பாண்டியர் கால குதிரை வணிகம் குறிப்பிட்ட பயணி வாசப். யாரு? வாசப். அடுத்து பாருங்க, வாசப்பு. காயல் மற்றும் இந்தியாவின் பிற துறைமுகங்களில் ஏற்றத்தாழ்வு 10,000 குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. அவற்றில் 1400 குதிரைகள் ஜமால் நமக்கு சொந்தமானவை. குதிரையின் சராசரி விலை 220 செம்பொன் தினார்கள் என குறிப்பிட்டன. குதிரை வணிகம் செய்பவோர் எவ்வாறு அழைக்கப்பட்டன? குதிரை செட்டி. பாண்டியர் காலத்தில் முழு வீச்சில் இயங்கிய துறைமுகம் நகரம் காயில்பட்டினம். வணிகர்கள் குடியிருப்பு பகுதி எவ்வாறு அழைத்தன? தெரு. எவ்வாறு அழைத்தன? தெரு. குப்பை குடிக்கிழவன் என்ற உள்ளூர் தலைவர் பல ஏரிகளை வெட்டியதுடன் அவற்றை பழுதுபார்க்கும் வேலையில் ஈடுபட்டார். அவற்றை பழுதுபார்க்கும் வேலையில் ஈடுபட்டார். அடுத்து 138, நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பூமி புத்திரர். பாண்டியர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட இலக்கியங்கள் திருப்பாவை, திருவெம்பா, திருவாசகம், திருக்கோவை. திருப்பாவை, திருவெம்பா, திருவாசகம், திருக்கோவை. பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட பிஸ்டன் மதக்குரு தற்போது எங்கு உள்ளது? புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல். சடையவர்மன் சுந்தரபாண்டியன் எந்த கோவிலில் பட்டம் சூட்டி கொண்டார்? அதாவது ஸ்ரீரங்கத்தை தான் திருவரங்கம். திருவரங்கம். சங்க காலத்தில் சேர்ந்த பாண்டிய அரசர்களின் வேத சடங்குகளை செய்தவர் பல்லியாக சாலை முதுகுடுமி பெருவழுதி. முதுகுடுமி பெருவழுதி. பாண்டியர் கால ஓவியங்கள் காணப்படும் இடங்கள் சித்தன்னவாசல், அரிட்டாப்பட்டி, திருமலைபுரம், திரு நெடுங்கரை. திரு நெடுங்கரை. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 144. வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள் ஏரிகளை கட்டின. சித்தன்னவாசல் குகை ஓவியம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா, இளம் கௌதமர். இளம் கௌதமர். 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சித்தன்னவாசல் குகை யாரால் புதுப்பிக்கப்பட்டது? மாறன் ஸ்ரீவல்லவன். மாறன் ஸ்ரீவல்லவன் என்பவரால், ஓகேங்களா, சித்தன்னவாசல் புதுப்பிக்கப்பட்டது. இப்போ சித்தன்னவாசல் புதுப்பிக்கப்பட்டதுன்னு யாருன்னு கேட்டாங்களா, யாரை சொல்லுவோம் நாம? ஓகேங்களா, ஸ்ரீ மாறன் ஸ்ரீவல்லபன். மாறன் ஸ்ரீவல்லபனால், ஓகேங்களா, சித்தன்னவாசல் கோயில் புதுப்பிக்கப்பட்டது. அப்போ சித்தன்னவாசல் கோவில் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா இளம் கௌதமனார், இளம் கௌதமர். இத்துடன் பார்த்தீங்கன்னா சேர அதாவது சோழர் பாண்டியனுடைய பிற்கால சோழர் பாண்டிய தென்னிந்திய அரசரை பற்றி வீடியோ பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.